என்ன சொன்னாலும் தெரிஞ்ச மாட்டேன் ஏய் ஏய் இங்க வடி தாம்பூ விளந்தா மாத்தா மாதிரி ஆய்க்கு வந்து பச்சை கிணறு தோணி அந்த வேலாய நான் ஆளு பாத்துக்கிறேன் நீ செய்யண்ணே என் உசுரை வாங்குறேன் அது ஏன் ஜோடி ராதாவும் ராதாபு உனக்காகத்தான் இந்த சாந்தி புள்ள பலனைக்காகத்தான் கண்ணில் வந்த கண்ணம்மா நம்மா என்ன தெல பாலை வாத்ததென்ன சொல்லம்மா திருந்த திரந்த மாட்டேன் இவன் திருந்தவே மாட்டேன் அவன் காமத்தை முட்டி போய் திரற இவ காலி முண்டா அங்க போய் நிக்கிறான் நாங்க யாரு இடம் குடிக்காம என் வண்டி பெல்ட்டை மாட்டேன் டேய் மாடா அன்னி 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 உனக்கு முன்னாடி உன்னை முத்த போட்டுக்கிட்டு நான் அந்த சுரக்கா விதையை ஊண்டுனது தப்பு தான் அவனை நம்ம வெளியே வச்சுடா பாட்டு திரட முண்டைக்கு அண்ணன்னா பாக்கையில்டா அண்ணி நீங்க ரெண்டு பேரும் ஆளமரம் போல காய்க்கணும் நான் தாரா தொங்கணும் நீங்க சொருபுட்டை அடிச்சு ஒரு மயுர்மனை நான் பாடிக்கிட்டு இருந்தேன் ஏன் முண்டாட்டி கூட பார்க்காம தடவி கிடந்த பண்ணி அண்ணிடா ஓ முண்டாட்டிடா

கை மாமா <laughs> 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 <laughs>

காத்து அது ஊசி கொத்தர போது நடந்த தூக்கா போச்சி போச்சி அங்க ஊத கோளிரை காத்து அது ஊசி கொத்தர போது ஒன்ன நட தூக்க 아들린 <목소리도> 다물고

வந்துடுோகோ எந்த பொண்ணு கையும் இட ஒண்ணு தொட்டதில்லை இன்று மட்டும் கண்ணே நமக்கு அற்பு கெட்டதில்லை

வந்துரே ஒரு காம நேரம் ஓவர் டயர்டா எல்லா வேலையும் அவன் செஞ்சுட்டானடா நான் போய் குழுக்க சேர்த்துறதுக்கு பொடி வாங்கிட்டு வரேன் உன்னை அவமானப்படுத்தினவர்கள் என்றும் வருத்தம் அடையாதே நீ யார் என்று உனக்கு காட்டுவது அவர்கள் யார் என்று உனக்கு புரிய வைப்பதும் அவமானம் மட்டுமே கவலைப்படாதே இந்த நிலை மாறும் புத்தானத்தம் ஸ்ரீ மகரஜோதி ஆட்டோ சதீஷ் ஆடியோ குரூப் நன்றி உறவுகளை என்னடா என்னடா புரியுது ஒன்றுமே புரியலையாடா உன்னை செய்யா அடுத்த அடுத்தா இருந்தாலும் இறந்தாலும் மகரஜோதி ஆட்டோஸ் மற்றும் சதீஷ் ஆட்டோஸ் இருப்பிடம் புத்தானத்தம் ஆட்டோ ஆடியோஸ் குரூப் மும்புட்டு எழுதிப்பட்ட ராஸ்கல் ஐம்பது ரூபா கொம்மா என்ன பாட்டு கேட்குது கண்டாலி முண்டைக்கு மாடு சேனைக்கு அலையுது நன்றி நன்றி

我连都不买了。<music> <music>

நீங்க எதிர்பார்க்க செய்வே எதிர்பார்ப்பு மருந்தி மாறாது ரெண்டுக்காக அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் எத்துவ ஆனா உங்க விருப்பம் நடைபெறும் எல்லாம் தயாரா இருக்கு தயார் தயார் நிலை ஆ நீ செய்

சாந்தி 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 இண்டி எத்தனை தடவை சாந்தி சாந்தின்னு சொல்லுவ இது ஏன் லவ்வு நீ மூடிகிட்டு வரு நான் மூடில்லப்பா உனக்கு எச்சி வருமே வா இரட்டில் போய்ட்டு வருவான் உரிஞ்சம் வெட்டுவானே ஏன் விதி வீது சாப்பிடா அண்ணே அதை ஒன்று தின்னு சுவஞ்சு காமிக்காத நிறையா பயா எதோ கற்றுப்படுவேன் என்னடா தாளை போட்டவனுக்கு இந்த மாதிரி இருக்கு என்னடா யா திம்பே இது என்னோட சொந்த தொண்ட வசையா இதுல நீங்க தலையட கூடாது தம்பி உங்களை தான் டச் பண்ணி இது ஏ வாயே யம்பளாம் யம்பளாதா இது பூம்பளமா யம்பளம் பள யம்பளம் பல பூம்பளம் பள யாரைய சொல்றே சொன்ன சொல்லாத அண்ணே அண்ணே சொல்றேன் சொல்றவே

வா வா கண்ட வா நீமா அவ ஒண்ணும்ர மாட்ட ஏ அது நான் ஜிபி பாரு நாய் இங்க ஏய் சாந்தி இங்க வாடா ஃபஸ்ட்டு தடவை ஒரு லவ் வந்துருக்குனே இங்கே வாடா அவன் ஒன்றும் பண்ண அண்ணே ஒன்றும் பண்ணாத அது தம்பி நல்லா இருக்குன்னு நினைக்கக்கூடிய ஒரே ஜீவன் அதே சிரிக்கிறானே எதை பண்ண போகிறானா அவன் அடிக்கிறதுக்கு தான் ரெடி வந்து நீ அடிக்க வேணா அவன் அடிச்சிருவேன் இங்கே பாருங்க அப்புறம் நான் வாந்தி எடுத்துருவேங்களே அப்ப யாரு இந்த சென்னைக்கு காரணம் பிரச்சனைக்கு காரணம் பிரச்சனைக்கு காரணம் யாருன்னு கேளுங்க மருத்துவமணி மச்சான் தான்

காந்தி புள்ள கண்ணல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா என் கண்ணம்மா இந்த கூட்டம் போற கொஞ்ச நேரத்துல போயிரம்மாறாப்பு வந்த வந்தே மாண மக்கார போகிற வந்த தேனே தேனி அடி அஞ்சுதமி அஞ்சுதமே ஏன் அஞ்சுதமே கண்ணில் கண்ணில் பாழ ஊத்த வந்த கண்ணம்மா என்னம்மா என் நெஞ்சில பால வார்த்தை தன்னை ஏ மாமா